TNMEDIA நேயர்களுக்கு வணக்கம். புரட்சி தமிழகம் கட்சியை சேர்ந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் விடுதலை ஆகிறாரா அப்படிங்கிற ஒரு செய்தி பரவலாக வருகிறது. இந்த செய்தியினுடைய பின்னணியில் என்ன இருக்குது? உண்மையிலேயே ஏர்போர்ட் மூர்த்தியுடைய அந்த விடுதலை விவகாரம் அல்லது ஜாமீன் விவகாரத்தில் நடந்திருப்பது என்ன, நடந்து கொண்டிருப்பது என்ன, இது குறித்த சில பிரத்யேக தகவல்களை நம்ம இந்த காணொலியில் பார்ப்போம்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி, நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
புரட்சி தமிழகம் கட்சியை சேர்ந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நமக்கு தெரியும், தொடர்ச்சியாக தமிழ் தேசிய செயல்பாடுகளை பேசியிருக்கிறாரு. அதே போன்று அரசியல் சொல்லாடல்கள் வந்து அவருடைய எல்லா பேட்டிகளிலும் இடம்பெறும், பார்த்துருக்கோம். பட் ஒரு சில சமயங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் அவருக்குமான அந்த முரண்பாடுகள் சார்ந்த கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கும் பொழுது சர்ச்சைக்குரிய வகையில் அவருடைய பேச்சுகள் இருந்ததாக VCK வினர் தொடர்ந்து அவர் மீது குற்றம் சாட்டினாங்க. இவரை பொறுத்த வரைக்கும், ஏர்போர்ட் மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களும் அவ்வாறே ஒரு அவதூறாக பேசுவதும் அடாவடியாக செயல்படுவதும் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இவரும் முன்வைத்திருந்தார். ஸோ இப்படியான ஒரு போக்கு வந்து நடந்து கொண்டே இருந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்களுடைய குற்றச்சாட்டாக விமர்சனமாக முன்வைக்கும் பொழுது ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய அந்த விமர்சனத்தை நாங்கள் ஏற்கிறோம், ஆனால் விமர்சனத்தில் கண்ணியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. மூர்த்தி அவர்கள் திரும்பவும் அதை பற்றி பேசும்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த அந்த தொண்டர்கள், தோழர்கள் அவர்கள் எல்லாமே வந்து எதற்கெடுத்தாலும் வன்முறையை கையாள்வது, அடாவடியாக இறங்குவது, இது போன்ற செயல்பாடுகள் அவர்கிட்ட இருக்குது. அதனால் அவர்களுக்கு இப்படியான துணியில பதில் சொல்ல வேண்டியா இருக்குது அப்படிங்கிறத மூர்த்தி அவர்கள் பதிவு செஞ்சிருந்தார். இப்படியாக போய்கிட்டு இருந்த இந்த இந்த ஒரு சூழலில் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நாம் தமிழர் கட்சி மேடையிலாகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேடையிலாகட்டும், இதிலெல்லாம் தோன்றி சாதி அரசியலை, அதாவது நம்முடைய பேட்டியில் கூட ஒரு முறை பேசியிருந்தார், சாதியாய் இணைவோம், சாதிகளாய் இணைவோம், அங்கேருந்து ஒரு ஒரு தமிழராக நம் அடையாளப்படுத்திக் கொள்வோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தார். அதுபோன்ற தம்முடைய அந்த சாதியை விட்டு கொடுக்காமல் அதே சமயத்தில் சாதி ஒருங்கிணைவை ஏற்படுத்தி ஒரு சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும் அப்படிங்கிற ஒரு கோட்பாட்டில் இயங்குவதாக குறிப்பிட்டிருந்தார். ஸோ அந்த வகையில் பாட்டாளி மக்கள் கட்சியாகட்டும், நாம் தமிழர் கட்சியாகட்டும், இது போன்ற கட்சி மேடைகளில் முழங்கினார் ஏர்போர்ட் மூர்த்தி. அந்த மேடைகளை பொறுத்த வரைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பாகட்டும், அதே போன்று பஞ்சமி நில மீட்பு, இது போன்ற பல விஷயங்களில் குரல் கொடுத்திருக்கிறார், பேசியிருக்கிறார். இதே விவகாரங்கள் சார்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் திருமாவளவன் அவர்களையுமே விமர்சிக்கவும் செய்து வந்தார். இந்த ஒரு சூழ்நிலையில் தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் ஒரு மெரினால டி ஃபைவ் அப்படிங்கிற அந்த காவல் நிலையத்துக்கு முன்பாக ஒரு ஒரு அங்கே அங்கே ஒரு கேஸுக்காக போகிறாரு. அந்த விஷயத்தை நம்ம பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் ஆறாம் தேதி நடக்கிற இந்த சம்பவம். அதே அந்த இடத்துக்கு ஆக்சுவலி பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த பிரபல மயிலாடுதுறை பிரமுகர், அவருடைய பெயர் வந்து ஸ்டா ஸ்டாலின், அவர் வந்து ஒரு விஷயத்துக்காக அங்கே புகார் கொடுக்க வராரு. அவருடைய பர்சனல் இஷ்யூஸாக இருக்கும், அதுவும் கட்சி சார்ந்தது தான். அதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு பாமகவை சேர்ந்த அருள் அழைப்பின பேரில் மூர்த்தியும் அங்கே செல்கிறார். அதே ஒரு வேளையில் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவர்களும் அங்கே வர்றாங்க. அவர்கள் ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்குவதற்கு முற்பட்டாங்க. மீண்டும் இவர் பதில் தாக்குதல் செய்தார் ஏர்போர்ட் மூர்த்தி அப்படிங்கிற விவகாரத்தின் அடிப்படையில் இந்த சம்பவம்ங்கிறது வழக்காக பதிவாகிறது. மூர்த்தியை பொறுத்த வரைக்கும் அவர் தற்காப்புக்காக செய்தார் அப்படின்னா கூட அவருடைய பாக்கெட்டில் கத்தி வச்சிருந்தார் அப்படிங்கிற, பேனா போன்ற ஒரு கத்தி வச்சிருந்தார் அப்படிங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டு இதெல்லாம் சேர்ந்து ஒரு வழக்காக மாறுகிறது. இதே போன்று குண்டர் சட்டம் அப்படிங்கிறது பாய் பாய்கிறது. இதற்கிடையில் வேல்முருகன் ஜோதிராமன் அடங்கிய அந்த அமர்வுக்கிட்ட இந்த வழக்கு குறித்து பேசுகிறாங்க, ஒரு மனு தாக்கல் செய்கிறாங்க. அவர்களுடைய ஜா ஏர்போர்ட் மூர்த்தியுடைய ஜாமீன் குறித்தும் பேசுகிறாங்க. அதே சமயத்தில் இன்னொரு வழக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது இன்னொரு வழக்கு வந்து பதியப்படுகிறது. அது என்ன அப்படின்னா, ராயப்பேட்டையில் அவருடைய கட்சி அலுவலகம் சார்ந்த ஒரு வாடகை குடியிருப்பு சார்ந்த ஒரு விவகாரம். அந்த பின்னணியிலிருந்து ஒரு வாடகை வீட்டை சொந்தம் கொண்டாட முற்பட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காயினேஜ் வந்து உருவாகி இருக்கிறது. மூர்த்தியுடைய புரட்சி தமிழகம் கட்சியை சேர்ந்தவர் ஒருவர் அவர் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இது நடந்ததாக பேசப்படுகிறது. இதெல்லாம் இன்னும் விரிவாக தெள்ள தெளிவாக அதே அதே போன்று ஆவணபூர்வமாக பதியப்படாத ஒரு விஷயங்கள். ஸோ இந்த ஒரு விவகாரத்தின் அடிப்படையிலும் இந்த வழக்கு வந்து முன்னெடுத்து செல்லப்படுகிறது. ஸோ இதற்கு பிறகு குண்டர் சட்டம் அப்படிங்கிறது கடுமையாக பாய்ந்து குண்டர் சட்டம் போடப்படுகிறது. இடையில குண்டர் சட்டம் ரத்து செய்வதற்கான அந்த ஒரு மனு தாக்கல் செய்கிறாங்க. அந்த அதற்கான ஒரு செவிசாய்ப்பு அப்படிங்கிறது நடந்தது. குண்டர் சட்டம் ஒரு கட்டத்தில் ரத்து செய்வதற்கான அந்த ஒரு விஷயங்களும் முன்னெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மூர்த்தியுடைய வழக்கறிஞர்கள் தரப்பு சங்கர், ரூபன் இவர்கள்லாம் அவருக்காக ஆஜராகி வாதாடுறாங்க. அவர்களுடைய தரப்பு இதற்காக மிக முனைப்போடு செயல்படுறாங்க. குண்டர் சட்டமும் இப்போது ரத்தாகிறது. அதை அதை தொடர்ந்து பெயில் கிடைப்பதற்கான ஏற்பாடுகளும் நடக்கிறது அப்படிங்கிறத அண்மை அண்மையில் வந்திருக்கிற கிடைத்திருக்கிற ஒரு தகவலாக இருக்குது. இடையில நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் மூர்த்தியை சென்று புழல் சிறையில் சந்தித்த அந்த ஒரு காட்சியில் நம்ம பிரத்யேகமாக ஒளிபரப்பு செஞ்சாங்க, நம்ம பார்த்தோம். அதில் ஆறுதல் சொல்லி வந்திருக்கிறார் சீமான். அது போன்று ஏர்போர்ட் மூர்த்தியுடன் உறுதுணையாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை வார்த்தைகளை கூறிட்டு வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியுடைய தோ தோழர்கள், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தொண்டர்கள், நிர்வாகிகள் வந்து மூர்த்திக்கு பக்கபலமாக அவருடைய அவரை விடுவிப்பதற்கு உண்டான அந்த ஒரு விஷயங்கள்லையும் வந்து ஆர்வம் காட்டுறாங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ இன்னொரு விதமாக மூர்த்தி அவர்கள் மீதான இந்த ஒரு வழக்கு பதிவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் அவர்களுடைய சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் வந்து முக்கிய காரணம். அவர்கள் கொடுத்த அழுத்தமான வழக்கு அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கிறது. அதனால் அவர்களும் விமர்சிக்கப்படுகிறார்கள் மூர்த்தியுடைய ஆதரவாளர்களால். இப்படி போகிற இந்த ஒரு போக்கில் தான் மூர்த்தி அவர்களுக்கு, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கு இந்த பெயில் கிடைப்பது அப்படிங்கிறது தொடர்பான இழுபறி அப்படிங்கிறது நீடித்து கொண்டே வந்துட்டு இருந்தது. இந்த பெயில் அப்படிங்கிறது கிடைச்சிட்டா, அவருடைய அந்த ஜாமீன் அப்படிங்கிறது கிடைச்சிட்டா அதன் பிறகு மற்ற வழக்குகளை மூவ் பண்ணலாம், அவருடைய செயல்பாடுகளும் வந்து இயல்பாக இருக்கும். அவருக்கும் வந்து உயர் ஒரு ஒரு ஹை ப்ரையாரிட்டியில் முன்னுரிமையில் அவருடைய உடல்நிலை அப்படிங்கிறது பார்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் மக்கள் மத்தியில் இருந்தது. அதாவது அவருடைய கட்சி சார்ந்த அபிமானிகள் சார்ந்த அந்த மக்கள் மத்தியில் அந்த ஒரு கோரிக்கை இருந்தது. அதனால் அவருடைய உடல்நிலையும் வந்து கணக்கில் கொள்ளப்பட்டு அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்றத கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் இப்போது நமக்கு கிடைத்திருக்கிற பிரத்யேகமான தகவல்கள் என்னவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மூர்த்தி அவர்களுக்கு அந்த பெயில் கிடைப்பதற்குண்டான ஏற்பாடுகளை அவர்கள் மும்முரமாக செய்து கொண்டிருந்தார்கள். அதற்கான ஒரு பாசிட்டிவ் சைன் வந்து தெரிஞ்சிருக்கிறது, ஒரு நேர்மறையான ஒரு அறிகுறி இப்போது கிடைச்சிருக்கிறது. ஒரு ஒரு ஓரிரு நாட்களிலோ இல்லது இந்த வாரத்துக்குள்ளாகவோ அவர் முழுமையாக மூர்த்தி அவர்கள் வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதே போன்று இந்த வழக்கு டி ஃபைவ் மெரினால பதிவுப்பட்டு இன்னொரு புறம் சைதாப்பேட்டை எஸ் எயிட்டீன் சொல்கிறாங்க, அந்த ஒரு சைதாப்பேட்டை எயிட்டீன் அப்படிங்கிற அந்த நீதிமன்றத்தில் கோர்ட்டில் இந்த வழக்கு அப்படிங்கிறது விசாரிக்கப்பட்டுட்டு இருந்திருக்கு. ஸோ இதையெல்லாம் தாண்டி இப்போது மூர்த்தி அவர்களுக்கு கிடைத்திருக்கிற அல்லது கிடைக்கப்பெறுகிற இந்த பெயில் அப்படிங்கிறது எவ்வளோ விரைவாக ப்ராசஸ் பண்ணப்படணும் அப்படிங்கிற ஒரு விவகாரம் வந்து அதில் தான் இப்போது அந்த கட்டத்தில் தான் இந்த வழக்குங்கிறது இருக்குது. இதற்கு தலைமைச் செயல் அதிகாரி நாராயணி அவர்களுடைய அவர்கள் ச தரப்பிலிருந்து ஒப்புதல் அளிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழலும் உருவாகி இருக்கிறது. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய முழுமையான ஜாமீனை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது ஆல்மோஸ்ட் அதற்கான ஒரு நேர்மறையான ஒரு அறிகுறி தான் இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் பிரத்யேகமாக நமக்கு கிடைத்திருக்கிறது. தொடர்ந்து இது குறித்த விரிவான அப்டேட்ஸை நாம் முறையாக இந்த வழக்குகளில் நேரடியாக சம்பந்தப்பட்டு இதிலே க இந்த களத்திலே இயங்கி கொண்டிருப்பவர்களுடனான அந்த நிகழ்ச்சிகளை நாம் எடுக்கிறோம். அதன் மூலம் விரிவான தகவல்களை, துல்லியமான தகவல்களை நாம் பெற இருக்கிறோம். அந்த நிகழ்ச்சியிலும் விரைவில் காணுங்கள். இந்த ஒரு காணொலியோடு சேர்த்து எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து பல்வேறு அப்டேட்ஸ் வந்து நீங்கள் உடனுக்குடன் பெற முடியும். மேற்கண்ட ஒரு விவகாரங்கள் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்குது அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்துக்கங்க. இன்னொரு தருணத்தில் வேறொரு விவகாரம் குறித்து நாம் விரிவாக பேசுவோம். நன்றி.